அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் ஆ. வெண்ணிலா அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மாற்றம் என்பதே மாறாதது. தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் வெண்ணிலா அவர்கள். எதிர்படும் நண்பரின் முகம் பார்த்து புன்னகைக்கும் அளவிற்கேனும் சந்தோஷ மனநிலை வாய்த்தால் போதுமென்று இருக்கிறது வாழ்க்கை. சண்டையிட்டுக் கொண்ட இரவொன்றில் உன் மேல் பட்ட விரல்கள் அந்நியன் மேல் பட்ட உணர்வோடு உள்ளிழுத்துக் கொண்ட நினைவு உன்னோடு சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் இந்த கணத்தின் பின்னிருந்து கண் பொத்தி விளையாடுகிறது. கீழ் விழுந்து அரட்டிக் கொண்டிருக்கும் வெயில் தன்னை அணைத்துக் கொள்ள கிளைகள் இல்லா வெட்டப்பட்ட மரத்தின் கீழ் எதை பற்றியும் எழுதுகிறாய்? என்னை பற்றி எழுதேன், தினம் தினம் கெஞ்சுவாய். மழையில் நனைவது சுகமா? மழையை பற்றி எழுதுவது சுகமா? யுத்தம் பற்றி எனக்கு தெரிந்திருக்க நியாயமில்லைதான். ஆண்டுகள் புள்ளி விவரங்கள் ஆக்கப்பட்டு பாட புத்தகத்தில் யுத்தங்கள் வந்த பிறகே பிறந்துள்ளேன் நான். விமானம் பறப்பதை அருகில் பார்க்கவே இருபத்தி ஐந்து வருடங்கள் படித்த எனக்கு வெடிகுண்டு விமானங்களை பற்றி கற்பனை செய்ய முடியவில்லை. எட்டுக்கு எட்டாடி இருட்டறையில் வாழ்ந்து பழகியுள்ள என்னால் ஓரளவுக்கு பதுங்கு குழிகளின் அனுபவம் உணர முடிகிறது. துண்டு ஒன்றை கட்டிக்கொண்டு அம்மாவாக முடிகிறது குழந்தைகளால். குழந்தையாக முடியாமல் அல்லற்பட்டு கொண்டிருப்பது அம்மாக்கள் தான். ஆளில்லா அறைகளில் ஒளித்தடங்கும் தொலைபேசி அழைப்புகள் சொல்லாமல் சொல்கின்ற செய்திகளை அறிய இயலா ஏக்கத்தில் அலையும் சுவர்களின் கனமான பெருமூச்சுகள். குழந்தை உறங்கிவிட்டதை உறுதிப்படுத்திக் கொண்டு நின்று போகும் தொட்டில், ஆடிக்கொண்டிருக்கிறதா தொட்டில் என உறுதி செய்வதே இல்லை. குழந்தைகளின் தூக்கம் ஒவ்வொரு இரவும் முடிந்தது. வீடு திரும்பும் வேளையில் நான் இழந்தது ஒன்றும் இல்லை. நிரூபிக்க வேண்டி இருப்பதும் நிரூபணத்தை நீ ஏற்றுக்கொள்வதும் நம் வழக்கங்களாகி இருப்பதையே வாழ்தல் என்கிறார்கள். பிசாசுக்களின் துணை கொண்டே வேலைகளை முடிக்க வேண்டியதுள்ளது. குழந்தைகளை வளர்ப்பவர்கள் எல்லோரும் சத்தம் போடாமல் விளையாடுங்கள், கூச்சமே இல்லாமல் சொல்கிறார்கள் குழந்தைகளிடம். காக்கா கதை, குட்டி இளவரசி கதை, தேவதை கதை என சொல்லி மகிழ்ந்த பேச்சுக்களை பரிமாறிய இரவொன்றில் நம்மால் குழந்தைகளைப் போல் கட்டியணைத்து உறங்க முடிகிறது. தேதி மாறாமல் திட்டமிட்டிருப்பதைப் போல மாதா மாதம் நிகழ்கிறது. எனக்கான சுழற்சி என்றாலும் நிகழும் முதல் கணம் விபத்தொன்றை சந்தித்தார் போல் அதிர்கிறது மனசு. உன் கழுத்தை இறுக்கி பிடித்துக் கொண்டு உறங்க பிடிக்கும் என்று தலைமாட்டிற்கு உயர்த்தி வைத்துக் கொள்ளப்படும் உன் கைகள் சொல்கின்றன. அநேக நாட்களில் இது என் விருப்பமாக இருப்பதை. மனசு சாத்தான்களின் இருப்பிடமாகி விடுகிறது. நாம் பேசிக்கொள்ளாத நேரங்களில் சாத்தான்களை விரட்ட அதிகபட்ச தேவை சிறு புன்னகை அல்லது ஒரு முத்தம். நன்றி, வணக்கம்.